பிக்பாஸ் வீட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய வன்முறை வெடிக்குதுங்க. என்னடா வன்முறை, எல்லாரும் சேர்ந்து அடிச்சுக்கிறாங்களான்னு சொல்லி கேட்டிங்கன்னா யாருமே இல்லை. இத்தனை நாளாக சிட்டியாக இருந்த சிட்டிக்கு கோவம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளோட கலையரசன் இருக்கார் பார்த்தீங்களா, அகோரி கலையரசன். அவர் வந்து கோவம் வந்து டேபிளெல்லாம் தூக்கி போட்டு உடைக்கிறாப்புல மனுஷன். அப்படி என்னடா சம்பவம் நடந்துச்சுன்னா ஒன்றுமே இல்லை, சிம்பிள். நேத்திக்கு அந்த ஜூஸ் ஃபேக்டரி டாஸ்க் ஒன்று நடத்துனாங்க. அந்த டாஸ்க்குக்கு முன்னாடி இந்த கியூசி ஆஃபீஸர், இந்த குவாலிட்டி செக் பண்ணாங்கல்ல, அந்த ஆஃபீஸர் வந்து இந்த கேமில் பங்கேற்க முடியாது, அவர்கள் வந்து ஓட முடியாதவர்கள், நல்லா வந்து குறை கண்டுபிடிக்கிறவங்க, இவங்களா தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக்பாஸ் சொல்லும்போது இவனுங்களாம் என்ன நினச்சிக்கிட்டானுங்கன்னா, ஓ குவாலிட்டி செக் ஆஃபீஸருங்கிறது வந்து டம்மி, கேமில் வந்து அவங்க வந்து வெளியில் தெரிய மாட்டாங்க, அவங்க வந்து யார் வேஸ்ட்டாக இருக்காங்களோ அவங்கள நம்ம போகணுன்னு சொல்லிட்டு டார்கெட் பண்ணி இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மருங்கிற மாதிரி வீக்கெண்டில் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி குவாலிட்டி செக் ஆஃபீஸர் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் மாதிரி உட்காந்து எல்லாரும் குறை சொல்லிட்டு இருந்தானுங்க. எனக்கு அப்பயே தோணுச்சு, இவனு எல்லாரும் இப்போ நம்ம உள்ளே போகும்போது இந்த ரெட்டு ப்ளூ பேட்ஸ் போடும்போது என்ன நினச்சோம், ரெட்டுன்னா ஃபயரு, அங்கே தான் எல்லாமே இருக்கும் அப்படின்னு நினச்சோம். பட் ஆனால் அங்கே ஒரு ட்விஸ்ட் வச்சு ப்ளூக்கு வந்து எல்லா அதிகாரமும் கொடுத்தாங்கல்ல, அந்த மாதிரி இந்த குவாலிட்டி செக் ஆஃபீஸர் தான் இங்கே மெயினே. இந்த வீக்கெண்ட் இந்த வீக் எபிசோடு ஃபுல்லாக அவங்க தான் கிளியராக தெரிய போகிறாங்க அப்படிங்கிறது நேற்றுக்கு நானே புரிஞ்சுக்கிட்டேன். பட் ஆனால் உள்ள இருக்க கண்டஸ்டன் குவாலிட்டி செக் நம்ம வியாடாலாம் கொந்தளிக்கிறாங்க. என் பேர் சொன்னா நான்லாம் வந்து டாஸ்கில் பங்கேற்கணும், வெளியில் தெரியணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, ஏம்மா டாஸ்கில் த பங்கேற்றுனா நீ பத்தோட பதினொன்னா போயிடுவேன், குவாலிட்டி செக் ஆஃபீஸர்னா நீ செம்மையாக கண்டென்ட் கொடுக்கலாம். அந்த கண்டென்ட்டை நேற்றுக்கே பிக்பாஸ் எதிர்பார்த்தார். ஒன்றுமே நண்பர்களே, பிக்பாஸ் வீட்டில் ஒரு குவாலிட்டி செக் ஆஃபீஸரு, சூப்பர் டீலக்ஸில் ஒரு குவாலிட்டி செக் ஆஃபீஸரு, ஏன் அப்படி போடணும் ஃபர்ஸ்ட்டு? அதை வந்து புரி அதை வந்து புரிஞ்சுக்கிட்டாலே இந்த கேமில் என்ன விஷயம் அப்படிங்கிறது வந்து புரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக அது ரெண்டு பேர் போகிறதுக்கு காரணம், ரெண்டு பேரும் ரெண்டு டீம் பக்கம் வந்து சப்போர்ட் பண்ணலாம். அதாவது இவங்க தொழிலாளர்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம் பிக்பாஸ் வீட்டில் இருக்கிறவர், சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கிறவங்க வந்து ஓனருக்கு சப்போர்ட் பண்ணலாம். இதுதான் அங்கே கொடுத்த கண்டென்ட். பட் ஆனால் இவங்க ரெண்டு பேரும் எப்படி ஆயிட்டாங்கன்னா, குவாலிட்டி செக் ஆஃபீஸரு ரொம்ப இணக்கமாயிட்டாங்க. ஆ நியாயம்னா நியாயம், நீதினா நீதி அப்படிங்கிற மாதிரி வந்து ரெண்டு பேரும் வந்து, ஏன்னா இப்போ இந்த இடத்துல வாட்டர் பலாட் வந்து ஓனர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணும், ஏன்னா அவங்க தானே வந்து எல்லாமே பண்ணுறாங்க. ஸோ அவங்க கையில் வந்து போச்சுன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போச்சுன்னா அவங்களுக்கு பாசிட்டிவாக இல்லை. பட் ஆனால் தலைவன் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கான், நான் நியாயம்டா நீதிடா அப்படிங்கிற மாதிரி. நேற்றுக்கெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டா எப்படின்னா வச்சுக்கலாம், அந்த அந்த ஸ்டிக்கர் விட்டு இருக்குல்ல, அந்த ஸ்டிக்கர் லைட்டாக லைட்டாக அப்படி அசைஞ்சிருந்தா இதெல்லாம் வந்து ரிஜெக்டட்பா, இதெல்லாம் வந்து இது பண்ணுவோம். அந்த யோ நீ உண்மையுமே குவாலிட்டி செக் ஆஃபீஸராக மாறிட்டையா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு பார்க்கும்போது. அந்த அளவுக்கு தெல்ல தெளிவாக இவங்களுக்கு ஒரு சூப்பர் பவர் கொடுத்துட்டாங்க. பட் ஆனால் உள்ள வேலை அழுகுதுடா, அங்கெல்லாம் போக மாட்டேன், நான் டாஸ்கில் பங்கு பெறணும் அப்படின்னு சொல்லி சொல்றதெல்லாம் அது வேஸ்ட் இல்லை. குவாலிட்டி செக் ஆஃபீஸராக போயிருந்தா நீ செம்மையாக கண்டென்ட் கொடுத்துருக்கலாம். அந்த கண்டென்ட் நேற்றுக்கு பிக்பாஸ் எதிர்பார்த்த அந்த கண்டென்ட் அப்படிங்கிறது நேற்றுக்கு வரல. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஜென்யூனாக பார்த்துட்டாங்க. முக்கியமாக ரொம்ப தெளிவாக நம்மால் வந்து இந்த எலி மாதிரி ஸ்மெல் பண்ணி பார்க்குறாருங்க. வாட்டர் மெலனு ஜூஸை ஸ்மெல் பண்ணி ஆ ஸ்மெல்லு சரியில்லை, தூக்கிட்டு வாங்க, நல்லா இல்லை. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இது டேஸ்ட் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணுறாங்க. இந்த சைடு பார்வதி அண்ணா மோந்து பாருண்ணே, அண்ணா மோந்து பாருன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக நியாயமாக வந்து பண்ணாங்க. அப்படியே இன்னைக்கு வருது. இன்னைக்கு என்னன்னா ஆதிரை வந்து அவங்க வந்து ஒரு இது ஜூஸ் கொடுக்குறாங்க. அந்த பாட்டில் வந்து லைட்டாக உடஞ்சிருக்கு, இதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு வாட்டர்மேன் வந்து சொல்கிறாரு. உடனே வந்து ஆதிரை அப்படின்னா ஆரஞ்சு பாட்டில் மட்டும் வந்து இதுவாக இருந்துச்சு, ரெண்டும் ஒரே ஜூஸ் தராங்க, அது எப்படிங்க, அது எப்படி இருக்கும் இது எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லும்போது, நீலாம் வந்து எனக்கு சொல்லாத, நான் குவாலிட்டி செக் ஆஃபீஸர், நான் சொல்கிறத நீ கேளு அப்படிங்கிற மாதிரி பாருக்காங்களே அவங்க ஸ்டைலில் வந்து வச்சு செய்கிறாங்க. உடனே ஆதிரை ஆஹா அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன், ஏன்னா ஆல்ரெடி ஆதிரைக்கும் பார்வதிக்கும் ஒரு முன்பகை இருக்குது, ஓகேவா? ஸோ அதனால் என்னதான் வாட்டர்மேன் வந்து ஆதிரைக்கு சப்போர்ட் பண்ணுறது இந்த இடத்துல, ஏன்னா அவர் வந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்காரு. பட் ஆனால் தலைவர் ரொம்ப நியாயமாக இருக்காங்க, நம்மளால கேம் தெரியல, அவங்க நேராக சொன்னாலே வாட்டர்மேன் கேம் புரியாது, இதில் வேற ஒரு மறைமுகமாக கொடுத்துட்டானுங்க, இப்பெல்லாம் நீங்கள் அடிச்சுக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு பிக்பாஸ் கொடுத்துட்டானுங்க, புரிஞ்சுட்டானோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ரிஜெக்ட் பண்ண உடனே ஆதிரை எடுத்து பாட்டிலாம் போட்டு உடைக்கிறாங்க. ஏய் எப்படி நீ வந்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு உடைக்கும் போது வன்முறையெல்லாம் கையாளுறீங்க, இதெல்லாம் ரொம்ப தவறுன்னு சொல்லும் போது இப்போதான் வந்தார் கௌஷிக்ங்கிற மாதிரி நம்மளோட ஆதி நம்மளோட அகோரி கலையரசன் வந்து என்ட்ரி கொடுக்குறான். என்ட்ரி கொடுத்து டேபிள்லாம் தூக்கி விசிறி அடிச்சுட்டு, ஏய் நீங்களாம் வந்து ரொம்ப நியாயமாகவே இல்லை, அநியாயம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆக்சுவலாக எனக்கு இந்த ப்ரோமோ பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா, இதில் வந்து உண்மையாகவே பார்வதி திவாகரும் ஏதோ ரிஜெக்ட் பண்ண மாதிரி இருக்குது. ஏன்னா காலையில் வந்து லைவ்ல ஒரு விஷயம் போயிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து நம்ம பார்வதி வாட்டர் மேன்ட்ட ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, எனக்கு லஞ்சம் கொடுக்க பார்க்குறாங்க, எனக்கு அதிகமான பாட்டில், ஏன்னா ஒரு ஒரு பாட்டிலுக்கும் ஒரு ஒரு காயின், ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும். நீங்கள் வந்து நிறையா எனக்கு வந்து செலக்ட் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு, இதெல்லாம் கேம் தான், இதெல்லாம் வந்து தப்பான ஒரு விஷயமே இல்லை, இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு கேம் ஸ்ட்ராட்டஜி. என்னை வந்து அப்ரோச் பண்ணுறாங்க, யாருன்னு கேட்கும்போது நம்மளோட வினோத் அப்ரோச் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. வினோத், பிரவீன் நிறைய பேர் அப்ரோச் பண்ணாங்க சொல்லி சொல்கிறாங்க. அதை வச்சு பார்க்கும்போது ஒருவேளை இவங்க ஆதிரைக்கு எதிராக வேற யாரோ ஒருத்தவங்க வந்து ஆரஞ்சு பாட்டில் நல்லா இருக்குது, அதை மட்டும் நல்லா இல்லை, அதே ரிஜெக்ட் அதே வந்து செலக்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஆதிரை சொன்னாங்கல்ல, அப்படி பார்க்கும்போது வேற யாரோ ஒருத்தவங்களை வந்து செலக்ட் பண்ணிட்டு இவங்களே இன்டென்ஷனாக ரிஜெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அது உண்மை என்னன்னு தெரியல, நம்ம ப்ரோமோ பார்த்து சொல்ல முடியாது. நம்ம லைவ்ல அந்த கண்டென்ட் வந்ததுக்கு அப்புறமா அதை பார்த்து டீட்டெயிலாக பேசுவோம். அதை பார்த்து இவங்க வந்து இது பண்ண உடனே ஆதிரை கொந்தளிக்கிறாங்க, கலை போட்டு அடிக்கிறான், ஒரே சம்பவம் நடக்குது. இதுக்கு நடுவில் நம்மளோட ராஜமாதா வந்துட்டாங்க. Anbu gang two point O Kani இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து வந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேங்க. கனியை வந்து விஜய் டிவி ப்ரொடெக்ட் பண்ண பார்க்குது. நேற்றுக்கு லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும் அவங்க எந்த அளவுக்கு வந்து பயாஸ்டாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. முக்கியமாக எஃப்ஜே, ஆதிரை, சபரி, இந்த கேங் இருக்குது பார்த்தீங்களா, இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. ஏன்னா இவங்க மூணு பேர் மெயின். இவங்களுக்கு மூணு பேருக்கு ஏதாவது ஒன்றுன்னா அந்த இடத்தில் கேப்டன் வந்து விடுவார். ஆனால் நேற்றுக்கு ஒன் ஹவர் எபிசோடில் அந்த விஷயத்தை எதுவுமே காமிக்கல. எப்படி காமிச்சாங்கன்னா, வியானா மேலே தப்பு இருக்கிற மாதிரியும் இவங்க மேலே சரி அப்படிங்கிற மாதிரியும் நமக்கு வந்து ஒன் ஹவர் எபிசோடில் திருச்சி காமிக்கிறாங்க. இது எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
விஜய் டிவி ப்ராடக்டாக இருக்கக்கூடிய கனிக்கு, சபரிக்கு, ஆதிரைக்கு இவங்களுக்கு கொடுக்குற இம்பார்ட்டண்ட்டை கொஞ்சமாச்சும் நியாயமாக விஜய் டிவி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். பட் ஆனால் அவங்க ஒன்று விஷயத்தை ட்ரை பண்ண பார்க்குறாங்க. ரிவ்யூவர்ஸாக நம்ம எதுக்கு இருக்கிறோம்? இந்த விஷயத்தை மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும். அந்த அளவுக்கு பயாசடாக இருக்கிற கேப்டனா நல்லவங்க மாதிரி காமிச்சு அவங்க இடத்துல மக்கள் இடத்துல ஹேட்டர்ஸ் உருவாகாமல் பார்த்துக்கிறாங்களாமா. இதில் அதனால தான் நிறைய பேர் வந்து கன்னியக்கா நல்லா தானே பண்ணுறாங்க, கன்னியக்கா அவங்க வேலை தானே பண்ணுறாங்க. நீங்கள் போய் லைவை பார்த்தீங்கன்னா தெரியும் அவங்க எந்த அளவுக்கு பயாஸ்டாக இருந்திருக்காங்க அப்படின்னு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒன்றுமே இல்லை. வியானா நேற்று இவ்வளோ பேசும்போது வியானா பண்ணுற அந்த மோக் பண்ணுறது அந்த இது பண்ணுறதெல்லாம் வந்து இவங்க கரெக்டாக கேட்ச் பண்ணிடுறாங்க. அந்த சைடு ஆதிரை பேசுறதெல்லாம் எதுவுமே காதுல வாங்க மாட்டாங்க. வியானா கேட்குது, ஏங்க நான் பேசுறதெல்லாம் நோட் பண்ணி சொல்றீங்க, அவ ஆதிரை பண்ணுறதெல்லாம் கேட்க மாட்டீங்க, என் கண்ணுங்க போவாது அப்படியே சொல்றாங்க கனி. என் கண்ணுலாம் அங்கே போவாதுங்க, என் கண்ணு உங்களை மட்டும் தான் பார்க்கும், நீங்க தான் என்னோட எதிரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி சொல்லலை, அவங்க சொல்றது வந்து நீ பண்றதுனால எனக்கு டிஸ்ட்ராக்ட் ஆகுது, அவங்கள பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டை உருட்டுறாங்க. இப்போ இந்த இடத்துல ஏந்திரமா வந்து சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, சட்டம் தப்பாக ஆனால் வன்முறை வெடிக்கும்னு சொல்லி சொல்றாங்கல்ல. நேத்திக்கு அதே தான் நடந்துச்சு. பார்வதி ஆதிரை பண்ணும்போது அதே சம்பவம் தான் நடந்துச்சு. அப்ப எங்க போச்சு சட்டம்? Okay done. இப்போ ஏன் அவங்க சப்போர்ட் வராங்க அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்க. ஆதிரை இருக்கிறாங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல ஆதிரை, எஃப்ஜே, சபரி, இந்த கேங்ஸ், இந்த பிரவீன், கெமி கெமி இதை மறந்துட்டு பாருங்க, இதுவும் இந்த கேம்ல ஐக்கியமான ஒரு ஆள் தான். ஸோ இவங்களுக்கு ஏதாவது ஒன்று என்றால் அக்கா துடி துடித்து விடுவார். அந்த மாதிரி தான் வந்து இடையில வந்து சட்டம் தப்பாயிடுச்சுன்னா வன்முறை வெடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிக்கிறாங்க மேடம். இதில் என்ன முடிவு அப்படிங்கிறது நமக்கு லைவ்ல வந்தால் தான் தெரியும். பார்த்த வரைக்கும் வழக்கம் போல பார்வதி தான் கண்டென்ட் கொடுக்கிறார். ஆதிரை ஆதிரை வந்து ஏதோ பேசுகிறாங்க, என்னன்னு தெரியல. ஆதிரை பார்த்தாலே காண்டா இல்லைங்க, அவங்க வந்து பேசுறது வந்து அந்த மாதிரி இருக்குது. நமக்கு வந்து அந்த மாதிரி எப்படி ஒரு மாதிரி ரொம்ப எலைட்டான ஒரு மைண்ட் செட்டில் பேசுகிற மாதிரி தோணுது. ஸோ அதனால தான் நான் வந்து சொன்னேன். ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம லைவ்ல பார்த்தா கிளியராக இதோட அப்டேட் என்ன அப்படிங்கிறத பற்றி நான் டீட்டெயிலாக அதுக்கப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நான் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.